மாதிரி எப்படி எப்படி போனோமோ அப்படியே வந்திருக்கிறோம்.
வணக்கம் பண்ணிடுவோம்.
நாங்கள் இதை அரசியலாக நாங்கள் பார்க்கவில்லை. அவர்கள் அரசியலுக்காக செய்கிறார்களோ எங்களுக்கு அது தெரியாது. ஆனால்
நாங்கள் இப்போது நிற்கிறது பலாலி சந்தி. நாங்கள் இப்போது எங்களுக்கு விடியத்தான் எங்களுக்கு தெரியும் இந்த ஆறு மணிக்கு இந்த பாதை திறக்கிறோம் என்று. நான்
பெரிய சந்தோஷம், எல்லா இடம் பார்த்துருக்குறோம். பெரிய சந்தோஷம், இதை விட ஒரு சந்தோஷம் இல்லை.
பலாலி, மயிலிட்டி, கட்டுவன், காங்கேசன்துறை, கீரிமலை, ஊரணி என்று சொல்லி பல பிரதேசங்கள் வசாவிளான் இன்னும் விடுபடாமல் இருக்கிறது. உணர்வுபூர்வமாக எங்களுடைய போராட்டங்களை செய்திருந்தோம். உண்மையாக இவ்வாறான போராட்டங்களின் ஒரு முடிவுதான் இன்றைக்கு இந்த பாதை திறக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் சந்தோஷப்படுகிறோம்.
வலிவடக்கு மக்களுடைய மூன்று தசாப்த போராட்டங்களுக்கு பின்னர் முப்பத்தி நாலு ஆண்டுகள் கழிந்து தற்போது வந்து பலாலி வசாவிளான் பகுதி வரையான அந்த எழுநூற்றி அறுபத்தி நாலு பிரதான போக்குவரத்து பாதை வந்து இன்றைக்கு திறந்து வைக்கப்பட்டிருக்குது.
வணக்கம் வன்னிடுவோம்.
குறித்த பாதை திறந்து வைக்கப்பட்டாலும் குறித்த பாதையால் பயணிப்போருக்கு கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டிருக்கிறதை நாங்கள் பார்க்கக்கூடிய இந்த பாதையால காலை ஆறு மணி முதல் மாலை ஐந்து மணி வரையுமே போக்குவரத்து செய்யப்பட மு- செய்ய முடியும் என்ற அறிவுறுத்தல் அங்கே வழங்கப்பட்டிருக்குது. அதே நேரம் பயணிகள் வந்து வாகனங்களில் பயணிக்கிற பொழுது இடைநிறுத்துவதோ அல்லது வாகனங்களை திருப்புவதோ வந்து தடை செய்யப்பட்டிருக்குது. அதே நேரம் வீதியினுடைய இரு புறங்களும் வந்து புகைப்படம் எடுக்கவோ அல்லது வீடியோ எடுக்கவே கூடாதென தடை செய்யப்பட்டிருக்குது. அதே நேரம் குறித்த பாதையூடாக நடைபயணம் வந்து முற்றாக தடை செய்யப்பட்டிருக்குது. குறித்த பாதையால வந்து பயணிக்கின்ற வாகனங்கள் வந்து நாற்பது கிலோமீட்டர் வேகத்துக்கு மேல் செல்லக்கூடாது என்றும் இந்த வீதியால வந்து பயணிப்போர் தம்மை அடையாளப்படுத்துவதற்கான ஆவணங்களை வந்து தங்களுடைய பயணத்தின் போது கொண்டு செல்ல வேண்டும் என்று சொல்லியும் அங்கே அறிவுறுத்தப்பட்டிருக்கு. குறித்த அறிவுறுத்தல் வந்து பின்பற்றாத வகையில வந்து அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என்ற அந்த அறிவுறுத்தல் பலகை வந்து அங்கே வைக்கப்பட்டிருக்கிறத நாங்கள் காணக்கூடிய இருக்கு.
இப்போ.
நீண்ட காலத்துக்கு பிறகு தங்களுடைய சொந்த வீதியில வந்து சொந்த மண்ணில சொந்த வீதியில பயணிக்கிற அந்த மக்கள் வந்து நிறைந்த சந்தோஷத்தோட தங்களோட மகிழ்ச்சியில வெளிப்படுத்திருக்கணும். வாங்க நாங்க இந்த வீடியோல போய் அந்த மக்கள் என்ன சொல்லினோம்ன்றதை நாங்க பார்ப்போம்.
வணக்கம். நாங்கள் இப்போது நிற்கிறது பலாலி சந்தி. நாங்கள் இப்போது எங்களுக்கு விடியத்தான் எங்களுக்கு தெரியும் இந்த ஆறு மணிக்கு இந்த பாதை திறக்கிறோம் என்று. நாங்கள் அஞ்சரைக்கே வந்து விட்டோம். அங்கே வந்து எந்த ஒரு அரசியல் கட்சிகளோ வேறும் வராமல் இராணுவத்தின் உயர் அதிகாரி வந்து சிவிலில் வந்து எங்களை இங்கே போகிறதுக்கு இருந்தா அது இந்த மகிழ்ச்சியை நாங்கள் வாயால் சொல்ல இயலாத அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறோம். இந்த இது இதே கொண்டாடும் முகமாக எங்களை பலாலி சந்தியில் வச்சு நாங்கள் ஒரு பொங்கலை செய்கிறதுக்கு நாங்கள் ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கின்றோம். மக்கள் அனைவரும் இதில் வந்து பங்கு பெற்றுமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த அறுபத்தி நாலு பாதை திறந்தது பெரிய சந்தோஷம். அதே மாதிரி எங்களோட தனி எங்களுக்கு சொந்தமான காணிகளையும் அவர்கள் விட்டு தரணும் என்று நாங்கள் வலியுறுத்தி கொண்டிருக்கின்றோம். விரைவிலே அவர்கள் எங்களோட காணிகளையும் விடுவிக்க வேணும் என்று கேட்டுக்கொள்கிறோம். விட வேண்டும் என்று ஆதா ஆதங்கத்தில் நாங்கள் காத்து காத்திருந்து கொண்டிருக்கின்றோம்.
நாங்கள் தொண்ணூறாம் ஆண்டெல்லாம் போயிட்டோம் சின்ன பிள்ளைகளானே. அதுக்கு முதலெல்லாம் இங்காலான் இருந்தோம் நாங்கள் கூட. நாங்கள் இது கூட புழங்கின இடமே இதுதான். இன்றைக்கு தான் இந்த சந்தோஷத்தை அறிஞ்சு வந்து நாங்கள் முதல் முதல் பார்ப்போம்னு சொல்லி ஓடி வந்தோம் பார்க்குறதுக்காக. பெரிய சந்தோஷம், எல்லா இடம் பார்த்துருக்குறோம்.
பார்த்துட்டு வந்துட்டீங்களா?
பெரிய சந்தோஷம், இதை விட ஒரு சந்தோஷம் இல்லை
உங்களுக்கு இதுக்குள்ள காணி இருக்குது, எத்தனை ஏக்கர் இருக்குது?
எங்களுக்கு. இதில் மாமி அம்மா அப்பாட்ட எங்களுடைய அப்பான்ற தங்கச்சின்ன காணியும் இருக்குது. நாங்கள் அவையோட அன்று இருந்தது. எங்களுடைய சொந்த இடம் குப்ளான்.
ஓகே.
பட் இங்காலாம் நாங்கள் இருந்த இடம் கூட.
இப்போ என்ன வாடகைக்கு இருக்கிறீங்களா இல்லை வேறு யார்?
இல்லை இல்லை, எங்களுக்கு அங்கே சொந்த காணி இருக்குது. இங்கே அப்பான்ற தங்கச்சியோட நான் வளர்ந்தது போனதெல்லாம் அவையோட.
இந்த பாதை திறந்தது உங்களுக்கு பெரும் மகிழ்ச்சி.
பெரிய மகிழ்ச்சி. இதை விட ஒரு மகிழ்ச்சி எதுவும் கிடையாது.
சரி, ஓகே.
எத்தனையோ வருஷம்.
வணக்கம். என்னுடைய பேர் ஜெகநாதன். என்னுடைய இடம் பலாலி. நான் ஆசிரியராக இருக்கிறேன். இன்றைய தினம் பத்தாம் தேதி நாலாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு வசாவிளான் சந்தியிலிருந்து பலாலி சந்தி வரையான எழுநூற்றி அறுபத்தி நாலு பிரதான வீதி காலை ஆறு மணிக்கு இன்றைய தினம் உத்தியோகபூர்வமாக மக்கள் பாவனைக்காக திறந்து விடப்பட்டிருக்கிறது. முப்பத்தி நாலு வருடங்களுக்கு பிறகு இந்த பலாலி வீதி என்று சொல்கிறது யாழ்ப்பாணத்திலிருந்து பலாலி சந்தி ஊடாக மயிலிட்டி, காங்கேசந்துறை, இறுதியாக கீரிமலை வரைக்கும் இந்த பஸ் போகிற ஒரு பிரதானமான பாதை. யாழ்ப்பாணத்தில் இருக்கிற பிரதான மூன்று பாறை K K S road, Palali road, Parathurai road. இதில் முப்பத்தி நாலு வருடங்களுக்கு முன்பு நான் நினைக்கிறேன் எண்ப எண்பத்தி ஆறு எண்பத்தேழுலேயே இந்த இடங்கள் மூடப்பட்ட இருந்த நிலைமை இருந்தது. இந்த ஜனாதிபதி அவர்கள் வந்த பிறகு இதற்கு முதலும் பல ஜனாதிபதிகள் இருக்கிற பொழுதும் நாங்கள் இந்த மீள் பல வலிவடக்கு, நான் பலாலி மட்டும் சொல்லவில்லை, மன்னித்து கொள்ள வேண்டும், வலிவடக்கில் பலாலி, மயிலிட்டி, கட்டுவன், காங்கேசந்துறை, கீரிமலை, ஊரணி என்று சொல்லி பல பிரதேசங்கள் வசாவிளான் இன்னும் விடுபடாமல் இருக்கிறது. பலாலியில் பல சில இடங்கள் விடுபட்டும் இருக்கிறது. ஆனால் இன்னும் இதில் இருக்கிற கட்டுவன் தெல்லிப்பள வீதி விடுபட விடுவிக்கப்படாமல் இருக்கிறது, தம்பால ரோட் விடுவிக்கப்படாமல் இருக்கிறது, ஏர்போர்ட் சந்தி விடுவிக்கப்படவில்லை. இன்னும் ஒரு சிறிய சிறிய பிரதேசங்கள் தான் அந்த ரோட்டுகள் விடுவிக்கப்பட இருக்கிறது. இருந்தாலும் இந்த ரோட் எங்களுக்கு தெரியும், நாங்கள் ஒவ்வொரு ஜனாதிபதிகள் பிரதமர்கள் வருகிற போது மகஜர் கொடுப்பதும் அவர்களோடு கதைப்பதும் போராடுவதாக இருந்தோம். ஆனால் இந்த ஜனாதிபதி அவர்கள் ஆட்சிக்கு வந்த பின்பு நாங்கள் பிரதானமாக இந்த பாதையை கேட்டிருந்தோம். மக்கள் செல்றதுக்கு, விட்ட பிரதேசங்களுக்கு செல்றதுக்கு இந்த பிரதான வீதி விடுவிக்கப்பட வேண்டும் என நாங்கள் மிக உணர்வுபூர்வமாக எங்களுடைய போராட்டங்களை செய்திருந்தோம். மகஜர் கொடுத்திருந்தோம், ஜனாதிபதி வருகிற போது கொடுத்திருந்தோம். அண்மை காலத்திலே பிரதமர் அவர்கள் ஏழாலைக்கு வந்தபோது நாங்கள் கொடுத்திருந்தோம். அந்த பலாலியை சேர்ந்த ஒரு நண்பர் அவர்கள் ஆதங்கப்பட்டு கதைத்தார், ஆக்ரோஷமாக கதைத்தார் என்று சொல்லி அதை போட முற்பட்டார்கள். இல்லை, அவர் உண்மையான பிரச்சனையை ஜனாதிபதிக்கு பிரதமருக்கு சிங்கள மொழியில் சொல்லியிருந்தார். உண்மையாக இவ்வாறான போராட்டங்கள் என்று ஒரு முடிவுதான் இன்றைக்கு இந்த பாதை திறக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். இது ஒரு எந்தவித ஆடம்பரமும் இல்லாமல் ச சத்தம் போடாமல் திறக்கப்பட்டிருக்கிறது. நாங்கள் இதை அரசியலாக நாங்கள் பார்க்கவில்லை. அவர்கள் அரசியலுக்காக செய்கிறார்களோ எங்களுக்கு அது தெரியாது. ஆனால் எங்களை நாங்கள் மிக சந்தோஷப்படுகிறோம். இந்த வீதி விட்டது மக்களுக்கு மிக சந்தோஷமான செய்தி. உண்மையில் கடந்த மாதம் பிரதமர் ஜனாதிபதி அவர்கள் பாதுகாப்பு செயலாளர் அவர்களோடு கதைத்து விரைவாக இந்த மக்களுடைய காணிகளை வீதிகளை விடுவிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார். அதற்காக விமல் ரட்நாயக்க சார் அவர்கள், சபை முதல்வர்களும் சந்திரசேகரம் ஐயா அவர்களும் இராணுவ ப தளபதியோடு கதைத்து இந்த வீதியை விடுக்கிறதுக்கு நடவடிக்கை எடுத்திருந்தார்கள். அவர்களுக்கு நன்றி தெரிவிக்கிறோம். ஜனாதிபதிக்கு நன்றி தெரிவிக்கின்றோம். கௌரவ ஜனாதிபதி அவர்கள், கௌரவ பிரதம மந்திரி கருணி அம்மா அவர்கள், சபை முதல்வர் அனைவர்களுக்கும் நாங்கள் நன்றி தெரிவிக்கிறோம். இன்று பஸ் செல்றதுக்கு இந்த அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. இனி அனைவரும் சென்று வரலாம். பாதுகாப்பு காரணங்களுக்காக இதில் இன்றைய தினம் மட்டும் அந்த வீடியோக்கள் ஃபோட்டோக்கள் எடுக்கலாம் என்று போட் ஒன்று போட்டிருக்கணும். மற்றபடி எந்த தடையும் இல்லாமல் பஸ்ஸில் மக்கள் போய் வரலாம் என்று சொல்லியிருக்கணும். நன்றி.
இப்போ இப்போ வந்து குறிப்பாக வீதி மட்டும் தான் திறந்திருக்கா, காணிகள் விடுபடலையா? அது என்ன?
ஆ இந்த இரண்டு பக்கம் இருக்கிற காணிகள் இன்னும் விடுவிக்கப்படவில்லை. அங்காலே அவர்கள் தாங்கள் அதை துப்புரவு செய்து அந்த காணிகளை விடுவிக்கிறதுக்கும் அங்காலே இருக்கிற ரெண்டு முகாம் தான் இதுக்குள்ள ஒரு மூன்று முகாம் இருக்கிறது ரோட்டு கிழக்காலே, அதை தாங்கள் எடுத்து படிப்படியாக விடுகிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆனால் இராணுவம் ஒரு குறிப்பிட்ட காலத்தை கேட்டிருந்தது. தாங்கள் இதை எடுத்து வேறு இடங்களுக்கு கொண்டு போகிறதுக்கு பல இடங்களை தாங்கள் கொண்டு வெளியிடங்களுக்கு கொண்டு போகணும், எங்களுக்கு கால அவகாசம் வேண்டும் என்று சொல்லியிருந்தார். ஆனால் ஜனாதிபதி சொல்லியிருக்கிறார், அப்படி இல்லை, மக்களுடைய காணிகள் வீதிகள் உடனடியாக நீங்கள் விடுவிக்கிறார்கள், நடவடிக்கை எடுக்க வேணும்னு சொல்லியிருக்கிறார். நான் நினைக்கிறேன் பாதுகாப்பு செயலாளர் முன்னாள் ஒரு விமானப்படை அதிகாரி, அவருக்கு இந்த பலாலி இந்த வலிவடக்கு பிரதேசங்கள் ஃபுல்லாக தெரியும். அவர் வந்திருந்தார். அவரும் விமல் ரட்நாயக் அவர்களும் இராணுவ தளபதியோடு சென்று கதைத்திருக்கிறார். பலாலி இராணுவ தளபதி, இந்த வடபகுதிக்குரிய அந்த தளபதி அதை விருப்பம் தெரிவித்திருந்தார். மக்கள் மகஜர் கொடுக்க அவரோட தொடர்பு கொண்ட போது அவர் சொல்லியிருந்தார், உங்களுடைய பாதைகளை நாங்கள் விரைவில் விடுவிப்போம், நீங்கள் போகலாமண்டு. அந்த விதத்தில் நாங்கள் உண்மையில் நன்றி சொல்கிறோம், மக்கள் சார்பாக நன்றி சொல்கிறோம். ஆனால் இந்த காணிகள் விடுவிக்கப்படவில்லை, அவற்றை விரைந்து விடுவிக்க வேண்டும் என்ற ஒரு அன்பான வேண்டுகோளை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.